ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் போட்டு செய்ய போகிறோம். வெண்டைக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் அரிசி எடுத்திருக்கோம், ரெண்டு மிளகு. வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சோன்னா தேங்காய் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் ஊற வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், இஞ்சி ரெண்டு துண்டு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்டில் அரைச்சி ஊற்றிருக்கோமா. இப்போ வறுத்து வச்சுருக்கிறதையும் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் தேங்காய் தேங்காவையும் வரமிளகாயும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்கம்மா பார்க்கலாம். தேங்காய் வதக்கின கடாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினா இப்போ வெண்டைக்காய் போட்டுக்கலாம். உப்பு உப்பு நல்லா வதக்கிடலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலா எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக தனியாத்தூள் தண்ணி. ஏன்டா வந்து நம்ம வந்து ஊற வச்சுருக்கிறதுலையே ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். தேங்காயில் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை காஞ்ச மிளகாலும் போட்டுக்கோங்க. நாங்கள் குழந்தைங்க இருக்கிறதுனால காரம் கம்மியாக தான் சேர்ப்போம். அதனால ஒன்று ரெண்டு தான் போட்டிருப்பேன். நல்லா கொதி வரட்டும். தேங்காய் பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் தயிரெல்லாம் ஃபுல்லாக கடைஞ்சிக்கலாம். நல்லா கொதி வருதுமா, நல்லா மணமும் நல்லா இருக்குது. இதை ஆற விட்டு தயிரை ஊற்றிக்க வேண்டியதுதான். தயிர் பாருங்கள் நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். கட்டி கட்டி இல்லாமல் நல்லா இப்போ எடுத்து ஊற்றிக்கிடலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் கிளறி விட்டுக்கலாம் ஒன்றோட ஒன்று.
இப்பதான் ஊத்துனேன், இப்பதான் திங்கி விடுறாங்க.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். கிளறிக்கலாம். இப்போ உப்புலாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
உப்பு போடல.
தயிர் வந்து குழம்பு ஆறணுன்னு தான் தயிர் ஊற்றணும்.
பண்ணுங்க. அப்போ
இப்போ நமக்கு தேவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கம்மா. டாட்டா பாய். இது நம்ம ஸ்டைல் மோர் குழம்புமா. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.